பேசுவதன் மூலம் மட்டுமே கருத்தை பகிர்ந்து கொண்டிருந்த சமூகங்களுக்கு இடையில் பேச்சை வடித்து உருக்கி எழுத்தாக மாற்றி எழுத்தென்ற அறிவை சமூகத்தின் பொது சிந்தனையாக மாற்றியவர்கள் தமிழ் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை நாங்கள் சொல்லவில்லை, தமிழே கற்றறியாத ராகுல்ஜி எழுதியிருக்கிறார். மிகப்பெரிய மொழி அறிஞர், 32 மொழிகள் தெரியும் ராகுல்ஜி அவர்களுக்கு. வால்கா முதல் கங்கை வரை இந்தியாவில் எழுதப்பட்ட ஆகச்சிறந்த வரலாற்று நாவல்களிலே ஒன்று. வடக்கே இருந்து வந்தவர்கள் எழுத்தே அறியாத காலத்தில் தெற்கே இருந்தவர்கள் எழுத்தை எப்படி அறிந்தார்கள், உருவாக்கினார்கள்? எது வாசிப்பு? தமிழ் இந்திய துணைக்கண்டத்தில் வாசிப்பின் துவக்க புள்ளியிலே ஒரு மொழி, துவக்க புள்ளியிலே இருந்து ஒரு மொழியின் வரலாற்றை இன்றளவும் நீங்கள் பேசுவதாக இருந்தால் அந்த ஆதி எழுத்து எதுவென்றால் கண்களை மூடிக்கொண்டு உறுதியோடு சொல்ல முடியும், அந்த ஆதி எழுத்து தமிழ் எழுத்து என்பதிலே எந்த தயக்கமும் இல்லை. மீண்டும் மீண்டும் இதுதான் கேள்விக்குள்ளாகும். நாடாளுமன்றத்தில் சம்பந்தமில்லாத ஒரு பல்கலைக்கழகத்தின் மசோதா வருகிறது. அதிலே எழுந்து அமைச்சர் சொல்கிறார், இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொல்கிறார். நாங்கள் எல்லாம் உட்கார்ந்திருந்தோம். எந்த ஒரு மொழிக்கும் நாம் எதிரி கிடையாது. எல்லா மொழியும் அவரவர்களுக்கு உயர்வானதுதான். எந்த ஒரு மொழியின் மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது. அவர் எல்லா இந்திய மொழிகள் எல்லாவற்றுக்கும் தாய்மொழி சமஸ்கிருதம் என்று சொல்கிற பொழுது நாங்கள் எழுந்து சில கேள்விகள் தான் கேட்டோம். சமஸ்கிருதத்தினுடைய முதல் கல்வெட்டு எங்கே கிடைத்திருக்கிறது? ராஜஸ்தானத்தில் அத்திப்பாராவில் கிடைத்திருக்கிறது. அந்த கல்வெட்டின் காலம் கிமு 3ஆம் நூற்றாண்டு. தமிழ் மொழியினுடைய முதல் கல்வெட்டு மதுரையில் மாங்குளத்திலும் தேனியில் புள்ளிமான் கோம்பையிலும் கிடைத்திருக்கிறது. அந்த கல்வெட்டின் காலம் கிமு 6ஆம் நூற்றாண்டு. சமஸ்கிருத கல்வெட்டின் காலம் கிபி 1ஆம் நூற்றாண்டு. இரண்டுக்கும் இடையில் ஏறக்குறைய 700 வருட வித்தியாசம் இருக்கிறது. சமஸ்கிருதம் எழுதப்பட்ட முதல் கல்வெட்டை விட 700 ஆண்டு பழமையானது தமிழ் கல்வெட்டு. விவாதம் சூடான உடனே எழுந்து அமைச்சர் சொன்னார், இந்த விஷயத்தை தமிழுக்கும் சமஸ்கிருதத்துக்குமான மோதலாக சண்டையாக மாற்றிவிடாதீர்கள் என்று அமைச்சர் சொன்னார். நான் சொன்னேன், எங்களை விட 700 வயது சிறியவர்களோடு நாங்கள் ஏன் சண்டை போடப் போகிறோம்? அவ்வளவு பக்குவப்படாமலா நாங்கள் இருக்கிறோம்? எங்கள் அறிவு சிந்தனை அவ்வளவு பக்குவப்பட்டது. எனவே தான் 2000 ஆண்டு சமஸ்கிருதத்துக்கு எதிராக தமிழ் போராடியதே கிடையாது. சமஸ்கிருதம் தான் தமிழுக்காக சமஸ்கிருதத்தினுடைய ஆதிக்கத்தை நிலைநிறுத்த அதிகாரத்தில் இருந்தவர்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்தார்கள்.
எவ்வளவு தமிழ் கல்வெட்டு இருக்கிறது? 60,000 கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டிருக்கிறது. சமஸ்கிருதத்தில் 4000 கல்வெட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த புள்ளி விவரங்கள் எல்லாம் எந்த ஒரு மொழியையும் தாழ்த்துவதற்காக நாங்கள் சொல்லவில்லை. எங்களுக்கும் சேர்த்து சமஸ்கிருதத்தை விட 700 ஆண்டுகள் பழமையான மொழி தமிழ் என்பதை எழுத்துப்பூர்வமாக மட்டுமல்ல, கல்வெட்டில் மட்டுமல்ல, இலக்கியத்தில், கண்டுபிடிப்புகளில். உங்களுக்கு தெரியும், சில ஆண்டுகளுக்கு முன்பு மதுரையிலே தேனூரிலே கிடைத்த ஒரு தங்க கட்டி, 7 தங்க கட்டி கிடைத்தது. ஒரு பெரிய புயல் மழையிலே விழுந்து உள்ளே இருந்த மண் சட்டியிலிருந்து 7 தங்க கட்டி கிடைத்தது. அந்த 7 தங்க கட்டியிலும் தமிழ் எழுத்தில் எழுதப்பட்டிருந்தது. பிராமியில எழுத்து எழுதப்பட்டாலே அந்த எழுத்து 2000 வருஷத்துக்கு முன்னாலான எழுத்து. அந்த 7லும் ஒரே பெயர், ஒரு பெண்ணின் பெயர் 7 எழுத்திலும் இருந்தது. அந்த பெண்ணினுடைய பெயர் கோதை, ஏகோதி கோதை என்ற பெயர். நண்பர்களே, சிந்து சமவெளி காலத்தில் தங்கம் கண்டறியப்படவில்லை, தங்கம் என்ற உலோகம் கண்டறியப்படவில்லை. அதற்கு பிறகு சிந்து சமவெளி காலத்திற்கு பிறகு தங்கத்தில் எழுதப்பட்ட தெய்வத்தின் பெயரோ, பிராமி எழுத்திலே எழுதப்பட்ட தெய்வத்தின் பெயரோ, பேரரசின் பெயரோ, மன்னனின் பெயரோ இதுவரை கிடைக்கவில்லை. தங்கத்தில் எழுதப்பட்ட முதல் எழுத்து தமிழ் எழுத்து என்பது விஞ்ஞானபூர்வமான அறிவியல் பூர்வமான உண்மை. நாங்கள் சங்கத்தமிழுக்கு சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, தங்கத்தமிழுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை உலகுக்கு உரக்க எங்களால் சொல்ல முடியும். அதே போல கீழடியிலே இந்த அதிகபட்சம் இந்த மைதானம் அளவுக்கு தான் அகழாய்வு நடந்திருக்கும். இந்த அகழாய்வில் கீழடியிலே கிடைத்திருக்கிற அகழாய்வில் இன்று வரை கிடைத்திருப்பது 137 பானை ஓடுகளில் எழுத்துக்கள் கிடைத்திருக்கிறது. இந்தியாவில் மிக அதிகமான பானை ஓடுகளில் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட எழுத்துக்கள் கிடைத்திருக்கிற நிலமாக தமிழ் நிலம் இருக்கிறது, கீழடி இருக்கிறது. பானை ஓடுகளில் யார் எழுதுவா? தங்க கட்டில செல்வந்தர்கள் தங்க கட்டியை பயன்படுத்தி இருப்பார்கள். பானை ஓடுகள் சாமானிய மக்கள், பெண்கள் அதிகமாக பயன்படுத்திய பானை ஓடுகள். எங்கேயாவது சமஸ்கிருத மொழியோ அல்லது வேறு மொழிகளோ பானை ஓடுகளில் எழுதி இன்றைக்கு வரை இந்தியாவில் கிடைத்திருக்கிறதா? மிக அதிகமான 2000 ஆண்டுகளுக்கு முன்பான பானை ஓடுகளிலே இவ்வளவு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மொழியாக தமிழ் இருக்கிறது. அதே போல கல்வெட்டு, நான் முதலே சொன்னேன், புள்ளிமான் கோம்பையிலே கிடைத்திருக்கிற கல்வெட்டு இன்றைக்கு அசோகனுடைய பிராமி எழுத்திலே எழுதப்பட்ட அசோகனின் ஆணை இந்தியா முழுக்க இருக்கிறது, கிடைத்திருக்கிறது பழமையான கல்வெட்டு. ஆனால் ஒரு பேரரசனின் ஆணையை இந்தியா முழுக்க எழுதி வைத்திருக்கிறார்கள். அது பேரரசனுடைய குரல். ஆனால்